வணக்கம். சன் டிவி சீரியலில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கக்கூடிய எதிர்நீச்சலில் இன்றைய எபிசோடில் என்ன நடக்க போகுது என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இப்போது வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, சக்தி வந்து ஜனனியின் அத்தை மகனிடம், நீ சஞ்சனாவை உண்மையில் காதலிக்கிறேன், கைவிட மாட்டேன் என்றால் அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடு என்று சொல்ல, நடு ரோட்டில் வைத்து அவரும் சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். அந்த நேரத்தில் ஜனனியின் அத்தை உமையால் அங்கு வந்துவிட, நீ எதற்கு என் மகன்கிட்ட பேசிட்டு இருக்க என்று ஜனனியை பார்த்து உமையால் கேள்வி கேட்கிறார். அதற்கு ஜனனி, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண போகிறவரிடம் தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். அடுத்ததாக போலீஸ் ஆஃபீஸர் ஒருவர் குணசேகரனுக்கு ஃபோன் போட்டு, நாங்கள் ஒரு பையனை விசாரிச்சுட்டு இருக்கோம், அவர் உங்கள் பையன்னு சொல்கிறாரு என்று சொல்ல, அதற்கு குணசேகரன், அப்படியா, தர்ஷன் என்னுடைய பையன்தான், நான் உடனே அங்கே வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு இடத்திற்கு வருகிறார். அது ரோட்டு பகுதியாக இருக்கிறது. ஒரு சில பெண்களோடு தர்ஷன் தனியாக நிற்கிறார். அதே இடத்தில் சக்தி மற்றும் ஜனனியும் இருக்கின்றனர். இதனால் தன்னை போலீசிடம் இருந்து காப்பாற்றிய குணசேகரன் பக்கமே தர்ஷன் சாய்ந்து விடுவாரா என்ற கேள்விகள் எழுகிறது. அதே போல இவர்கள் இத்தனை நாட்களும் வீட்டுக்குள்ளே தான் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது இவர்கள் பிரச்சனை ரோடு வரைக்கும் வந்துவிட்டது. இனி என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.